Hello friends, welcome to Nellai lovers. இன்றைக்கி நம்ம லவர்ஸ் யார், அவங்க என்ன டிப்ஸ் சொல்லிட்டு பாட்டு பாடுறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், காலையிலேயும் மாலையும் நம்ம வீட்டில் விளக்கேற்றிய பிறகு என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக விளக்கு ஏற்ற போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெயினாக நம்ம செய்ய வேண்டியது என்னதுன்னா, பின்புற கதவை வந்து கண்டிப்பாக சாத்தி விட வேண்டும். அதுக்கப்புறம் தான் விளக்கே ஏற்றணும். சரி, இந்த விளக்கு ஏற்ற பிறகு நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம பெண்கள் வந்து விளக்கேற்றிய பிறகு தலை சீவக்கூடாது. சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், சுமங்கலி பெண்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெளியே செல்லக்கூடாது. கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படின்னா போகிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் விளக்கேற்றிய பிறகு கண்டிப்பாக வீட்டில் வந்து துணி துவைக்க கூடாது. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றியவுடன் மெயினாக என்ன பண்ணக்கூடாதுன்னா, தலைக்கும் குளிக்கக்கூடாது. விளக்கு ஏற்றியவுடன் சாப்பிடவும் கூடாது. குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் பெரியவங்களாகிய நாம் வந்து அதை வந்து கடைப்பிடிச்சி ஆகணும். அதேமாதிரி அந்த டைமில் வந்து நம்ம தூங்கக்கூடாது. அப்புறம் விளக்கேற்றிய பிறகு வந்து நம்ம வீட்டிலேருந்து பால், மோர், உப்பு, சுண்ணாம்பு, அரிசி, பணம் இவையெல்லாம் என்ன செய்யக்கூடாது, கடனாக ஒரு பொழுதும் கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம கொடுத்தோன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் குறையும். சரி, விளக்கு ஏற்றுறதுக்குன்ட்டு ஒரு குறிப்பிட்ட டைமிங் இருக்குது. அதாவது காலையில் வந்து நம்ம மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்ம வீட்டுக்கு எல்லா விதமான யோகத்தையும் பெற்றுத்தரும். அப்படி இயலாதவர்கள் ஒரு ஆறு மணிக்குள்ளேயாவது விளக்கை ஏற்ற வேண்டும். அதே மாதிரி மாலை ஆறு மணி அளவில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டோன்னா நமக்கு நல்ல வேலை, நல்ல கணவர், நல்ல குடும்ப சுகம், புத்திர சுகம் ஆகியவை அனைத்தும் கிடைக்கும். பொதுவாக ஒரு வீட்டில் வந்து காலையில் சாயங்காலம் ரெண்டு டைமும் விளக்கு ஏற்றி வழிபட்டோன்னா அந்த வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றும்போது அந்த விளக்கில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு ரெண்டு மூணு கல்கண்டு போட்டு வச்சு நம்ம விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி ஏற்றுனா அது ரொம்ப விசேஷமானது.
கண்ணை திறக்கணும் சாமி, காலை பிடிக்கணும் சாமி.
Thanks for வாட்சிங். பாய்.